இயேசுவின் தாயும் தகப்பனும் அவரை பஸ்கா பண்டிகைக்கு அழைத்து கொண்டு போன பொழுது திரும்பி வந்தாங்க. அவர் ஜனக்கூட்டத்தின் மத்தியில இருப்பார் அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு வழியில் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் ஒரு நாலு கணக்கில் நடந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, அங்கே இங்கே கேட்கறாங்க, அவரை கண்டுபிடிக்க முடியல. என்ன நினைக்கிறாங்க, கர்த்தர் எங்க போயிட போறாரு அப்படி கொஞ்சம் பேர் நடக்கிறாங்க. இன்னைக்கு ரொம்ப ஆபத்து. நம்ம ஒரு வழியை தேர்ந்தெடுத்து அதுல நம்ம நடந்துட்டு கர்த்தாவே நீ நடத்தும், கர்த்தர் நடத்துவாரு, கர்த்தர் வருவாரு. முன்னால போலன்னா கூட பரவாயில்ல, ஆனா தவறான திசையில போயிட்டீங்கன்னா நீங்க தவறான திசையை விட்டு வெளியே போறதுக்கு ஒரு காலம், அப்புறம் சரியா வழியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு காலம், அப்புறம் நடக்கிற ஒரு காலம். இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இயேசுவின் தாயும் தகப்பனும் கேட்டு பார்த்தாங்க, வேலைக்கு ஆகல. அவங்க நேரா திரும்பி எங்க வந்துட்டாங்கன்னா தேவனுடைய ஆலயத்துக்கே வந்துட்டாங்க, தேவ சமூகத்துக்கே வந்துட்டாங்க. ராங் டைரக்ஷன்ல வேகமா போறதை விட நின்னுட்டுங்க, தேவ சமூகத்தில் நின்றுங்க, உபவாசத்தை போடுங்க, ஒரு நாள் லீவை போடுங்க, தனியா தேவ சமூகத்துல அமருங்க, போராடுங்க. நான் என்ன முடிவெடுக்கணும், உங்களுடைய வழி என்ன, நீ ஆயத்தப்படுத்தி வச்சிருக்க என்ன, என்ன எங்க நீ நடத்தும்படி விரும்புறீ சொல்லுங்க ஆண்டவரேன்னு கேளுங்க. அப்போ வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்ற சத்தம் உங்கள் காதுகளிலே தொனிக்கும்.